குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர் நந்தகுமார். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட தலைவர் கண்ணன் பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியிலிருந்து ஏன் விலகுறேன்றதுக்கான காரணம் சொல்லியிருக்காரு. கட்சியோட கட்டமைப்பு சரியில்லை, உழைக்கிறவங்கெல்லாம் உதாசீனப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்னது சார்?
இது ஒவ்வொரு கட்சியும் அந்த கட்சியில நிர்வாகிகளா இருக்கிற வரைக்கும், பதவியில் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை பற்றியும் தலைவர்களை பற்றியும் ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறதும், அந்த கட்சியில் விட்டு வெளியே போகும்போது கட்சி சரியில்லை, தலைவர் சரியில்லை, அங்கே இருக்கிற நடவடிக்கைகள்லாம் சரியில்லை அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சந்தர்ப்பவாத பேச்சுக்கள் மாதிரி தான் இருக்குது. இது நாம் தமிழர் மட்டும் இல்லை, பல கட்சியில் எல்லா கட்சியிலிருந்தும் விலகிறவங்களும் பாருங்க, அடுத்த கட்சிக்கு எங்கேயோ ஒன்று போவாங்க. அங்கே போயிட்டு இது நாள் வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கும்போது பயங்கர துதிப்பாடலாக இருக்கும். எதிர்கட்சி கூடாரத்துக்கு போனோடனே ஒரு தூபம் போடுறதா, மண்ணை வாரி அரைக்கிறதா இருக்கும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு செயல் தான். இது ஒன்றும் ஒரு பெருசாக பார்க்க வேண்டியதில்லை.
சார், அப்போ கட்சியிலேருந்து விலகிறதுக்காக மட்டும்தான் இவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருக்காங்களா, இல்லை கட்சி நல்லா தான் இருக்கா?
எந்த ஒரு கட்சியும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபரையோ தனிப்பட்ட நிர்வாகிகளோ சார்ந்து எந்த ஒரு கட்சியுமே இயங்காது. அது பல ஆண்டுகளாக வெள்ளி விழா கொண்டாடின திமுகவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு புதுசாக வந்து இருக்கக்கூடிய விஜயனுடைய கட்சி 1.5 வருஷம் தான் ஆகுதுன்னா கூட அந்த கட்சியாக இருந்தாலும் யாருமே ஒரு தனிப்பட்ட நபரை, ஒரு நிர்வாகியை மட்டும் நம்பி ஒரு கட்சியை வந்து முன்னெடுத்து போகிறது யாருக்குமே சரியல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கட்சியில் வந்து கட்சியை வளர்த்துறதுக்கு தனி நபர்கள் தேவைப்படுவாங்க. அந்த கட்சிக்காக அவங்க வந்து வேலை பார்க்கணும். அப்போ அந்த கட்சியில் வந்து தனக்கு உண்டான அங்கீகாரமோ பதவியோ ஒரு எதிர்பார்ப்போ வந்து அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது சில பேர் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆவாங்க. என்னடா நம்ம எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்தது வேற, இங்கே நடக்கிறது வேறன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுறவங்க வந்து வேற எங்கேயாவது இருந்தும் ஆஃபர்ஸ் வரும். இப்போ ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து உங்களுக்கு நல்லா துரிதமாக செயல்படக்கூடிய ஆட்களாக இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா கட்சியிலையுமே பார்ப்பாங்க இல்லையா, அந்த கட்சியில் யார் யாரெல்லாம் நல்லா வேலை பார்க்குறாங்க. ஒன்று, நல்லா வேலை செய்யக்கூடிய நபர்களை வந்து இன்னொரு கட்சியிலேருந்து தன் கட்சி கூப்பிட்டா வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நல்ல ஆளாக கிடைப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் அந்த எதிர்கட்சியும் பலகீனப்படுத்துறதாகவும் ஆகும். இது வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய செயல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில நிர்வாகிகள் வந்து அவங்க செயல்படுறாங்களோ இல்லையோ அவங்க வந்து எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு தொலாவிட்டே இருப்பாங்க. இந்த கட்சியில் இருந்தால் நமக்கு என்ன வாய்ப்பு, அந்த கட்சிக்கு போனால் வாய்ப்பு கிடைக்குமா, பதவி கிடைக்குமா, வேற என்னென்னலாம் அனுகூலங்கள் கிடைக்கும், இந்த மாதிரி. ஸோ ரெண்டு வகையில் இருக்குது. கட்சிகள் நல்ல ஆக்கப்பூர்வமான நபர்களை தேடுறதும் உண்டு. ஒரு ஆக்கப்பூர்வம் இல்லாத நபர்கள் நம்ம எங்கே போனால் நமக்கு உண்டான வசதி வாய்ப்பை பெருக்கிக்கலாம், அதிகாரத்தை பெருக்கிக்கலாம்னு நபர்கள் தேடக்கூடிய கட்சிகளும் உண்டு. ஸோ அப்போ கட்சிகள் தேடக்கூடிய நபர்களும் உண்டு, நபர்கள் தேடக்கூடிய கட்சிகளும் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி போகிறவங்க அவங்களா போகும்போது கட்டாயமாக இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விமர்சனத்தை வச்சுட்டு போகிறது வந்து ஒரு சகஜம் தான். இது எல்லா கட்சியிலையும் நடக்கக்கூடியது.
ஐயா, உங்களோட கருத்து என்னதுயா? கட்சியிலேருந்து விலகுறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா?
இல்லை, நீங்கள் இப்போ கேட்டது சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் அந்த தலைவர் விலகினார்னு கேட்டீங்க. அது ஒருத்தர் இல்லை, ஏற்கனவே ஒரு 14-15 மாவட்ட நிர்வாகிகள் விலகிட்டாங்க, மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் விலகிட்டாங்க. இப்போ இவர் ஒரு பொறுப்பாளர் வளர்றாரு. திரு நந்தகுமார் அவர்கள் சொன்னது வந்து எல்லா கட்சியிலையும் இப்படி தான் நடக்குதுங்கிறது. எல்லா கட்சியிலையும் அப்படி இல்லை. ஏன்னா எந்த கட்சியில் இப்போ வந்து தாவைக்கால இருந்து போயிட்டாங்களா, அதிமுகல இருந்து ஒரே ஒரு நபர் நிர்மல்குமாருங்கிற ஒருத்தர் தான் ஐடி விங்கில் இருந்தார். அவர் வந்து இப்போ தாவைக்காலில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதே போல் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து ஒரு அணியில் இருந்தார், வர்த்தக அணியில். அவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஏதோ ஒரு அத்திபுத்தார் போல உதவும். அது வந்து சாதாரண தொண்டனுக்கு தான் சேர்ப்பே தவிர.
இல்லைங்க, இப்போ திமுகவில் அதிமுகலேருந்து வந்த அமைச்சர்கள் எத்தனை பேர் திமுகவில் இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்காங்க?
சார் நேற்று இன்னைக்கு வரல சார். ஒவ்வொருத்தரும் வந்தவங்க எல்லாம் குறைந்தபட்சம் 10 ஆண்டு காலம் ஆயிடுச்சு.
செந்தில் பாலாஜி என்னைக்கு வந்தாருங்க?
செந்தில் பாலாஜி 16லேயே வந்து ஜாயின் பண்ணிட்டார். நான் ஜாயின் பண்ணி ஒரு 10 நாள், 10 வருஷம் ஆகலை.
இன்னும் 10 வருஷம் கூட ஆகலைங்கய்யா.
பட் நான் ஜாயின் பண்ணி ஒரு 10-20 நாளைக்கு அப்புறம் வந்து அவர் ஜாயின் பண்ணார். நான் ஏர்ல எலெக்ஷன் 2016 எலெக்ஷனுக்கு ஒரு 25 நாளைக்கு முன்னாடி நான் ஜாயின் பண்ணேன்.
இல்லை, நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, திமுக அந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் இல்லைங்கிறாரு, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
இல்லை, திமுகல இருந்து விலகி போல. நீங்க நான் என்ன சொல் சார், இங்க பாருங்க சார்,
திமுக எந்த கட்சியில இருந்து வரவங்களையும் எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு 8 அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து அண்ணா திமுகவில் இருந்த ஆட்கள் தானே இன்னைக்கு இங்க அமைச்சராக உட்காந்துருக்காங்க.
சார் அண்ணா திமுகல இருந்து வந்தவங்க வாஸ்தவம் தான். அது வந்து கடந்த காலங்கள். இன்னைக்கு இந்த அட் பிரசன்ட் இன்னைக்கு உள்ள பிரசன்ட் சிச்சுவேஷனை தான் அந்த பொண்ணு கேட்கிறா. பிரசன்ட் சிச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு 15-16 மாவட்ட செயலாளர் விலகிட்டாங்க. அதே மாதிரி இந்த தம்பி அதுல ஒண்ணு. எங்க அதே மாதிரி திமுகல இருந்து ஒரு வர்த்தகணியில இருக்கக்கூடிய ஒரு செயலாளர் ஒருத்தர் விலகியிருக்காரு, அவ்வளவுதான். இது வந்து இப்ப திமுகல இருந்து விலகினாங்க. எப்ப விலகினாங்க? இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தர் துரைசாமின்னு ஒருத்தர் விலகினாரு. அதுக்கப்புறம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் விலகி பாஜகவுக்கு போனார். 2 பேருமே பாஜக தான் போனாங்க. இப்ப அங்க போய் அட்ரஸ் இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க 2 பேரும். ஸோ அதனால நாம வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் நம்ம பேசிட முடியாது. seeman அவர்களுடைய தனி
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சவ்வூடு பரவுதல் மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகிற இந்த அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் மற்ற கட்சிக்கு போறது வந்து இது தொன்று தொட்டுமா நடந்துகிட்டு இருக்கிறது. அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு 7-8 அமைச்சர்கள் திமுகவுடைய அமைச்சர்களே மாற்றுக் கட்சியை சார்ந்து இங்க வந்தவங்க தான்.
சார் அதெல்லாம் நீங்க
அப்ப அதனாலதான் நான் சொல்றேன், எல்லா கட்சியுமே வந்து வேற எங்கேயாவது தூண்டில் போட்டு ஆளை எடுக்க முடியுமான்னு தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, ராஜேந்திர பாலாஜி தான் கடைசியா வந்து சேர்ந்தவர், புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்க தான் இவரெல்லாம் வந்து எப்ப கே சார் எப்ப வந்தாரு, ஏவா வேலு எப்ப வந்தாரு, எம்ஜிஆர் காலத்துல சார்.
இல்ல இல்ல, ஏன்னா எப்ப வந்தாருங்கிறது கேள்வி இல்லை. அந்த மாதிரி வந்தவங்க பூரா அவங்க இன்னைக்கு அவங்க பிரபல்யமா இருக்காங்க, அமைச்சர்களா இருக்கிறதுனால வெளியே தெரியுது.
அதெல்லாம் சார் இங்க பாருங்க.
இப்போ சமீபமா கூட ஒரு 3000 பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்து திமுகல சேர்ந்தாங்கன்னு ஒரு இணைப்பு விழா நடத்தினாங்களா இல்லையா?
ஆமா ஆமா,
அது யாரு தலைமை தாங்கினது?
யார் தலைமைன்னா தலைவர் தான் தலைமை தாங்கினாரு.
ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் சேர்ந்து தான் வந்து இணைப்பு நடத்துறாங்க.
ஆமா
இப்ப ஜென்ரலா வந்து ஒரு கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களை பூராமே வந்து முதலமைச்சருடைய தலைமையில தான் சேர்த்திட்டு இருக்காங்களா திமுகல? அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒரு எம்எல்ஏவோ இல்லை எம்பியோ இல்லை வந்து அமைச்சரோ இல்லை அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களோ வச்சு சேர்த்துவாங்க. இப்ப இங்க வந்து இப்ப நாம் தமிழர்ல இருந்து வந்த ஆட்களை வந்து நீங்க சேர்த்திக்கிறதுக்கு 3000 பேர் வராங்கன்னு சொல்லிட்டு நீங்க அங்க தலைமை தாங்கிறது வந்து ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கி இணைக்கிறாருன்னா, இதே வந்து நாம் தமிழருக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா?
ஆமா.
இப்படிதான் நீங்க மற்ற கட்சியிலிருந்து வந்தவங்களை பூரா சேர்த்துனீங்களா?
ஆமா ஆமா சார் இங்க பாருங்க,
முதல்வரும் துணை முதல்வரும் சேர்ந்து நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அரவணை வச்சிங்களா? அதுல கூட இன்னொன்னு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்தவங்க தானாங்கிறதுக்காக நிறைய வந்து உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போயிட்டு அன்னைக்கு அந்த மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடியே காம்பவுண்டுக்கு முன்னாடியே நின்று அங்க வந்த மக்களை பூரா போய் பேட்டி எடுக்கிறாங்க. இல்லைங்க எங்களை ஒரு மீட்டிங்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, வாங்க சென்னை வரைக்கும் போயிட்டு வரலான்னு கூப்பிட்டாங்க, நாங்கள் அந்த காலத்துலேருந்தே திமுகல தான் இருக்கிறோங்க, நாங்கள் பாரம்பரியமாகவே திமுகவுடைய கட்சி தானங்கன்னு பல பேர் வந்து அங்கே பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு 3000 பேர் தான் வந்து நாம் தமிழர்ல இருந்து வந்தவங்களா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போறது, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போறதுலாம் சகஜம். ஆனா இதை வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க, நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க, அவங்க வந்து வீக்கா இருக்காங்க, அங்க பாருங்க அங்க விலகுனீங்க பூராமே வந்து பாத்தீங்கன்னா திமுகல தான் இருக்கிறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி ஜென்ரலாவே பேசுவோமே, இப்போ நாம் கட்சியில இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து Tamilnadu ல ஒரு கொள்கையின் பால் கட்டமைக்கப்பட்ட கட்சினா நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு மற்ற எந்த கட்சியும் பேசுறதை விட கொள்கையை வந்து ரொம்ப தீர்க்கமா தமிழ் தேசியத்தை பேசுறவங்க நாம் தமிழர் கட்சி.
ஆமா.
அந்த கட்சிக்கு அவங்களுடைய நேர் கொள்கை எதிரி யாருன்னு சொல்றாங்க? திமுக.
திமுக.
ஏன்னா திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தான் இங்க வந்து பெரிய சண்டை நடக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் பூரா இன்னைக்கு வேற கட்சிக்கு போறாங்கன்னு உடனே உடனே திமுகவுக்கு போறாங்கன்னா இது ஏற்புடைய செயலா இருக்குமா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு வந்து நேத்து வரைக்கும் வந்து திராவிடத்தை எதிர்த்து திடகாத்திரமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. அவ்வளவு தமிழ் தேசியத்து மேலையும் இலங்கை தமிழர்கள் மேலையும் நம்ம தமிழ் மண்ணை நேசிச்ச மக்கள் உடனடியா போய் திமுக போயிட்டு ஐக்கியம் ஆயிடுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப அதைத்தான் வந்து இந்த சமூக ஊடகங்கள் யூடியூப் சேனல் பூரா அன்னைக்கு பேட்டி எடுத்து பெருசா அம்பலப்படுத்தினாங்க. அப்ப மீடியால என்ன வரும், 3000 பேர் நாம் தமிழர்ல இருந்து வந்து திமுக சேர்ந்துட்டாங்கன்னு வந்துச்சு. ஆனா இந்த யூடியூப்ல போயிட்டு நீங்க எல்லாம், ஏன்னா இப்ப யூடியூப் எல்லாரும் சுத்தியும் 360 டிகிரில கேமரா கண்காணிக்குதுல, அவங்க போய் புட்டு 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 அங்க வந்து எங்களை பூரா எடுத்து வைக்கிறாங்க. இல்லைங்க அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்க பரம்பரை பரம்பரையா நாங்க திமுக இருக்கிற ஆளுங்க தான்றாங்க. அப்ப இதெல்லாம் எந்த அக்கௌண்ட்ல கொண்டு போய் வைக்கிறது? அப்ப இதை வந்து ஒரு வளர்ந்துட்டு வரக்கூடிய கட்சியை வேணும்னே அவங்கள வந்து பலகீனப்படுத்துறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது அந்த கட்சி அப்படிதான் செய்வாங்க. அது ஏன் நீங்க இப்படி செய்றீங்க நம்ம அவங்களை கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி அவங்க செஞ்சு இவங்களை பாருங்க வீக் ஆயிட்டு இருக்காங்க, வீக் ஆயிட்டு இருக்காங்கிறத காமிப்பாங்க. அது பொதுமக்கள் இப்ப இன்னைக்குதான் வந்து எல்லா இடத்துலயும் நீங்க என்ன பண்ணீங்களான்னு உடனே அடுத்த ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு எல்லாம் செய்தி வந்துருது. அன்னைக்கு மாதிரி இல்லை, இன்னைக்கு எல்லாமே உள்ளங்கையில உலகம் மாறி போச்சு. ஒரு மொபைல் போன் இருந்தா என்ன நடக்குதுங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருது. அப்போ ஒரு இடத்துல நீங்க இன்னொரு மறைச்சிங்கனால இன்னொரு இடத்துல அவங்க அதை படம் பிடிச்சி காமிச்சிடுறாங்கல்ல. அப்போ இப்படிதான் இருக்கு வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிகள் போய் சேர்ற நபர்கள். அப்போ இது வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. இப்ப வந்து நாம் தமிழர் வந்து வலு இழந்துட்டு இருக்கு, அது வந்து எல்லாருமே அங்க இருக்கிறவங்க பூரா கூடாரத்தை காலி பண்ணிட்டு வந்து திமுக தான் இருக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி. அது கொள்கைக்கு நேர் எதிர் முரணான கொள்கை உடையது. எப்படி உடனே இன்னைக்கு நைட்டு படுத்துட்டு படுக்கும்போது தமிழ் தேசிய தாளுங்க காலையில் எந்திரிச்ச உடனே திராவிட சித்தாந்தத்துக்கு உடன்பட்டு வந்து அங்க போய் சேர்ந்துருவாங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஏற்புடையதா தெரியல.
இல்ல ஐயா, கொஞ்சம் இன்டர்வியூ பண்றதுக்கு மன்னிங்க. இப்போ வந்து ஜெகதீசன் இருந்தார் டைரக்டர், அவர் வந்து ஒருங்கிணைப்பார், seeman க்கு அடுத்த நிலையில இருந்தவர், சரிங்களா? ஜெகதீஷ் பாண்டியன் அவர் விலகி அவரு கிட்டத்தட்ட 3 மாதம் அவர் நாடாளுமன்ற தொகுதியிலே நின்று வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாரு. அவர் அந்த கட்சியில பல்லாண்டு காலமா அவர் கூட பயணிச்சவர். அவர் அதுல கட்சி ஆரம்பிச்சதுலேயே அவர் ஒருத்தர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஜெகதீஷ் பாண்டியன் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி பண்ருட்டியாருடைய கட்சியில போய் இப்ப சேர்ந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அப்ப அவரு எப்படி போனாரு? அவரு நாம் தமிழர் சித்தாந்தத்தை பேசிக்கிட்டு இருந்தா சார் யாரு?
இல்ல அவர் வந்து அவர் தமிழ் தேசியம் பேசுறன்றாரு வேல்முருகன். அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்லிட்டு அவர் தமிழ் தேசியம் பேசுவாரு. ஆனா கடைசியில போய் திமுக, இப்ப அவர் வந்து எந்த கட்சியினுடைய எம்எல்ஏ?
திமுக எம்எல்ஏ தான்.
அப்புறம் அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில அப்ப அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு திமுக வேணும், திராவிட வேணும், பேசுறது வந்து தமிழ் தேசியம்.
ஆமாங்க, இருங்க சார், இங்க பாருங்க.
அப்ப இப்ப இங்க வந்து seeman வந்து தமிழ் தேசியம் பேசுறது கொள்கையில வந்து இங்க ஓட்டம் இருக்கு அங்க ஓட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு தமிழக வாழ்வுரிமையில சேர்றீங்கன்னா உங்களுடைய கட்சி தலைவர் நீங்க எந்த கட்சியில போய் இணைச்சுக்கிறீங்களோ அவரு அந்த கட்சி மெம்பர் கிடையாது தெரியுமா? இப்ப இன்னைக்கு வந்து வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மெம்பரா திமுகவுடைய மெம்பரா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு இப்ப ஜெகதீசன் பாண்டியன் போயிட்டாரு, ஆகச்சிறந்த ஒரு ஆளுமை போயிட்டாருன்னு ஐயா பேசுறாரு. இந்த ஒரு அடிப்படை புரிதல் அவருக்கு வேண்டாமா? இப்ப இன்னைக்கு ஒரு
யாருக்கு வேணும்? ஏங்க சீமானே எங்கெங்க இருந்தாரு? என்னமோ பேசுறீங்க.
இல்லைங்க, seeman எங்க இருந்தாருன்னு விடுங்க,
அவரு seeman எங்க இருந்தார்? இதே தீக்கால இருந்தாரு. பெரியார் தான் என் தலைவர், என்னுடைய தலைவர்னு சொன்னாரு.
அவர் தான் சொல்லிட்டாரு, ஆமா எனக்கு அன்னைக்கு அறியாமன்ட்டாரு, என்னுடைய அன்னைக்கு அப்புறம்
அறியாம அப்ப எல்லாருக்கும் அதே தாங்க, எல்லாருக்கும் அதே தான். ஜெகதீஷ் பாண்டியனுக்கு அதே தான், எல்லாருக்கும் அறியாம தான்.
அப்ப அதை சொல்லுங்க, அறியாமையில வந்துட்டாங்கன்னு சொல்லுங்க.
என்னமோ அப்படியே பெருசா கட்டமைக்கிறீங்க, சும்மா பேசாதீங்க.
இல்ல இல்ல, நான் கேட்கறதுக்கு ஐயா, இப்ப நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு சீமா வேணும்னா தலையை தூக்கி வச்சு ஆடுங்க.
இல்ல எங்களுக்கு சீமானும் வேண்டியதில்லை, ஸ்டாலினும் வேண்டியதில்லை, நமக்கு என்ன, நம்ம ஒரு பொதுமக்களா பேசுறோம்.
அப்புறம் என்ன? அப்புறம்
இப்ப நீங்க சொல்றது பாருங்க, ஜெகதீசா பாண்டியனே வந்து வேல்முருகன் போய் சேர்ந்துட்டாருன்றது குற்றச்சாட்டு.
ஏங்க காளியம்மன் நிலைமை என்னங்க? காளியம்மா யாருங்க?
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், அவங்களுடைய குற்றச்சாட்டு இது.
காளியம்மாள் யாரு?
நான் கேட்கறது, வேல்முருகன் இன்னைக்கு யாரு? தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரா, திமுகவுடைய எம்எல்ஏவா? அதை மட்டும் ஐயா பதில் சொல்லணும்.
ஏங்க ஒரு இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, திமுக எம்எல்ஏ தாங்க.
இதுக்கு பதில் சொல்லுங்கய்யா. திமுக எம்எல்ஏவா யாருங்க அவரு? திமுக எம்எல்ஏ தானுங்கய்யா.
இங்க பாருங்க,
திமுகவுடைய மெம்பரா இல்லாம ஒருத்தர் திமுக எம்எல்ஏ ஆக முடியுமா? நீங்க சொல்லுங்க, அரசியல் தெரிஞ்சவர்.
இங்க பாருங்க, இது அரசியலுக்காக பண்ணக்கூடியது.
அப்போ இவரே இன்னைக்கு வேல்முருகன் அவர்களே தமிழக வாழ்வுரிமை கட்சியில கிடையாது, அவரே இன்னைக்கு திமுக உறுப்பினர், திமுகவுடைய எம்எல்ஏ. அதை புரிஞ்சுக்காம ஜெகதீசன் பாண்டியன் போய் அங்க போய் சேர்ந்துட்டாருங்கிறதுக்காக உடனே தமிழ் தேசியம் பூரா கூடாரத்தை காலி பண்ணிட்டு வேல்முருகன்ட்ட போயிடுச்சுங்கிறது எவ்வளவு ஒரு அபத்தமான வாதம் இல்லையா இது?
ஏங்க நீங்க இப்படி பேசுறீங்கன்னா இப்ப இது வந்து அரசியல்ல இது மாதிரி தான் நடக்கும். இப்ப ஏற்கனவே கடந்த முறை கடந்த இருங்க, இருங்க சட்ட ஏங்க கட்சியில போய் ஜாயின் பண்றதுக்கும் சட்டத்துக்கு என்னங்க சம்பந்தம்?
ஐயா, கடைசியில என்னன்னு வந்தா சட்டத்திட்டம் தானே செல்லும். இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இல்ல இல்ல, நான் சொல்றது வேல்முருகன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரா திமுக எம்எல்ஏவா?
அவர் திமுக மெம்பர் தாங்க, திமுக எம்எல்ஏ தாங்க. ஆனா அவர் கட்சியினுடைய தலைவருங்க.
ஒரு கட்சியில வந்து எம்எல்ஏவா இருக்கிறவர் இன்னொரு கட்சியில தலைவரா இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க.
ஏன் அது வந்து இப்ப யாரு கேட்கணும்? நீங்களும் நானும் கேட்க கூடாது, தேர்தல் கமிஷன் தான் கேட்கணும்.
ஏன் கேட்க கூடாது? நியாயம் இருக்கா இல்லையா கேட்கறதுல?
நியாயம் இருக்கலாம், உங்க நியாயம் யாருக்கு தேவை?
அப்புறம் நியாயம் இருக்கலாம், ஆனா கேட்க வேண்டியது இல்லைன்னா அப்புறம் என்ன நியாயம் அது?
உங்க நியாயம் யாருக்கு தேவை? அப்படி பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கூட தான் அவர் ரவிக்குமார் போன முறை வந்து அவர் திமுக தான் இருந்தாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன். அப்ப ஆமா, அதைத்தான் நானே குற்றச்சாட்டு சொல்றேனே. இன்னைக்கு வந்து அப்படியே நாங்க வந்து சமூக நீதி சமத்துவம் பேசுறீங்க. 2019 ரவிக்குமார் யாரு? அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவரை அந்த கட்சியிலிருந்து அடிச்சு தூக்கி திமுகவினுடைய மெம்பர் ஆக்கி அவரை வந்து திமுகவினுடைய சின்னத்துல வந்து நிக்க வச்சு நீங்க திமுகவினுடைய எம்பி ஆக்குனீங்க. திருமாவளவனையும் திமுக எம்பி ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவரு சுதாரிச்சுக்கிட்டு இல்ல இல்ல ஒரு பொதுச் செயலாளரை கொடுக்கறதே போதும், நானும் வந்துட்டுன்னா அது ரொம்ப அசிங்கமா போயிருன்னு சொல்லிட்டு அவர் வரல. ஆனா அன்னைக்கும் நின்று அவரும் தனியா நின்று விடுதலை சிறுத்தைகளை ஜெயிக்கிறாரு, ரவிக்குமாரும் ஜெயிக்கிறார். ஏன் இந்த ரவிக்குமார் அவர்களுக்கு பெருந்தன்மையோட நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சின்னத்திலிருந்து ஜெயிச்சிருந்தா 2019 விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாயிருக்கும். அந்த பெருந்தன்மை திமுக இருந்துச்சா?
அது திமுக அப்படி இருக்கா இல்லையான்னு நீங்க ஒண்ணும் முதல் கண்ணீர் வடிக்க வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் அது.
நான் முதல்ல எனக்கு என்ன கண்ணீர், எனக்கு எதுக்காக கண்ணீர்? கேள்விதான் நம்ம வைக்கிறோம்.
ஏன் இப்ப கொடுத்து இப்ப அவரு பாடை சின்னத்துல நின்று ஜெயிச்சு வந்து இப்போ அங்கீகாரம் வாங்கிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன சார்?
19லயே வாங்கியிருக்க வேண்டிய அங்கீகாரம் உங்களால 5 வருஷம் இழுத்தடிக்கப்பட்டது.
அது சார் இங்க பாருங்க, அதெல்லாம் அப்படி சொல்லாதீங்க
அப்ப இந்த வலியும் வேதனையும் திருமாவளவனுக்கு இருக்காதா? எனக்கு தெரியிற விஷயம் அவருக்கு தெரியாதா?
சார், அதெல்லாம் கிடையாதுங்க. வெற்றி வாய்ப்பு எப்படி கிடைக்கும், எந்தெந்த காலத்துல யாரை நிப்பாட்டினா வெற்றி கிடைக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சுதான் நாங்க நிப்பாட்டுவோமே தவிர
அப்ப வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்னாதான் விடுதலை சிறுத்தைகள் ஜெயிக்க முடியும். அவங்க சின்னத்துல நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த அந்த சூழ்நிலையில அன்னைக்கு அப்படிதான் இருந்தது நிலைமை.
அப்புறம் ஏன் வந்து நீங்க இப்ப நீங்க அதே தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் சிறுமாவை வந்து கம்பல் பண்ணீங்க. அவர் முரண்டு பிடிச்சு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் நின்னாரு, ஜெயிக்கலையா அவரு?
அதுக்கு நாங்க எவ்வளவு மெனக்கிட்டோம்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த தேர்தல்ல அவர் வெற்றி பெறணுங்கிறதுக்காக இரவு பகல் பாராத லட்சக்கணக்கான தொண்டர்களை அந்த தொகுதியில இறக்கி நாங்க வேலை பார்த்து அவர் ஜெயிக்க வச்சோம்.
அதுக்கு தானே கூட்டணி. அப்ப அவங்களுடைய ஓட்ட பூரா மத்த தொகுதியில நீங்க வாங்குறீங்களா இல்லையா?
அதுதான் அதான் சார். அது இங்க பாருங்க, மத்த தொகுதிகளை வாங்குறோங்கிறதுக்காக நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை ஜெயிக்க வச்சோம்.
அப்ப அவங்களுடைய வாக்கு தான் உங்களுக்கு வரணும்.
அது எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடிஞ்சுச்சு அதையும் பாருங்க. அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஒண்ணும் அவர் வெற்றி பெறல
அதத்தான் சொல்ல வரேன். எப்படியோ ஒண்ணு ஒரு வாக்குல ஜெயிச்சாலும் வெற்றி வெற்றி தானே.
சார். வெற்றி வெற்றி தாங்க. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு பண்ணி என்ன பண்ண முடியும்?
இல்ல நான் கேட்கிற கேள்வி, இப்போ இது எதுக்காக பேச வந்தோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறதுங்கிறது வந்து ஒரு சகஜம். நான் அதனாலதான் சொன்னேன், கட்சி தூண்டி போட்டு ஒவ்வொரு கட்சியும் வெளி கட்சியில தூண்டி போட்டு எடுக்கிறது வேற, அவங்கவுங்க போறது வேற.
ஆமாங்க, இப்ப நாங்க தூண்டில் போடல.
ஆனா போய் சேர்ந்த ஆட்கள் பூரா உண்மையான நிலவரத்துல போய் சேர்ந்தாங்கிறதா இன்னைக்கு யூடியூப் சேனல் பூரா இன்டர்வியூ எடுத்து அன்னைக்கு 3000 பேர் வந்து சேர்ந்தாங்கிற இன்டர்வியூ எடுத்து போட்டு அம்பலப்படுத்தினாங்க.
ஆமா
அப்ப உடனே 3000 பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்தவங்க பூரா திமுக போயிட்டாங்கன்னு இன்னைக்கு எடுத்துக்கிறதா?
ஆமாங்க,
அப்ப அவரே seeman சொல்றாருல, ஆமா இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஓ அப்ப திமுகவை வளர்த்தணும்னா கூட அதுக்கு கூட நாம் தமிழர் தான் தேவைப்படுதுங்கிறாரு.
பாருங்க,
அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்கள் வந்துதான் நீங்க திமுக வளர்த்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்களா?
அதெல்லாம் வாய் சவுடால் எதை வேணாலும் பேசலாங்க சார். வாயில வடை சுடலாம், ஆனா உள்ள நேச்சர் என்ன? இப்ப அதை விடுங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், கிட்டத்தட்ட 14-15 மாவட்ட செயலாளர் விலகிட்டாங்க. அதுக்கு அவர் திரு seeman அவரு என்ன சொல்றாரு, நாங்க வந்து ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிக்கு நாங்க வந்து அமைப்பாளர் போட்டுட்டோம், அப்ப அந்த மாவட்ட செயலாளருக்கு பொறுப்பு இல்லாம போயிடுது, அதனால அவங்க எல்லாம் விலகி போயிட்டாங்கிறாரு. ஆனா அதே ஆட்கள் என்ன சொல்றாங்க, ஏன்னா நான் அவங்களோட நெருங்கி இருக்கிறதுனால சொல்றேன், நாங்க அந்த அந்த நிர்வாகிகள் இப்ப அவரை விட்டு விலகி போன நிர்வாகிகள்லாம் எதுக்குப்பா விலகுனீங்கன்னு நான் கேட்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா, ஐயா நாங்க வந்து அவர் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து கூட இருந்தோம், எங்களுடைய பொருளாதாரம் நாங்க வீடு ஆடு மாடு எல்லாத்தையும் வித்து தான் இந்த கட்சியை செலவு பண்ணி இந்த மாவட்டத்துல நாங்க கட்சியை வளர்த்தோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு வரவங்களுடைய
இன்னைக்கு கட்சி வளர்த்து சொல்லும்படியா வந்த உடனே ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிக்கும் புதுசா புதிய நிபுணர்களை கொண்டு வந்து போட்டாச்சுன்னா எங்களுக்கு அங்க என்ன பணி இருக்கும்? மாவட்ட செயலாளரா என்ன கொண்டு போய் டீ ப்ரொமோட் பண்ணி ஒரு எம்எல்ஏ தொகுதியினுடைய அமைப்பாளரை போட்டாங்கன்னா எல்லாமே இப்ப அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய 6 எம்எல்ஏ தொகுதியில நான் ஒரு எம்எல்ஏ தொகுதியை தான் நான் வச்சுக்கிட்டு இருக்க இயலும். ரெண்டாவது என்னுடைய கட்டுப்பாட்டுல வராது, டைரக்டா அவருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்ப அந்த மாவட்டத்துல நான் எப்படி அரசியல் பண்ண முடியும்? அவன் கேட்கறது நியாயமா அநியாயமா நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்லையா? அதாவது நியாயங்கிறது வந்து ரெண்டு பக்கம் நியாயமும் பார்க்கணும். இன்னைக்கே வந்து ஒருத்தன் குற்றம் செஞ்சவனும் அவன் பக்கத்துல நியாயத்தை சொல்றான், யார் வந்து பாதிக்கப்பட்டானோ அவனும் ஒரு நியாயத்தை சொல்றான். அப்ப கடைசியில் அதனாலதான் சொல்றாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டாங்கிறதுக்காகவே இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இவர் ஐயா இவ்வளவு தூரம் சொல்றாரு, 14 பேர் வந்துட்டாங்கன்னு. இப்ப வைகோ திமுக இருந்து பிரிஞ்சு போனார்ல, எத்தனை மாவட்ட செயலாளர் போனாங்க அப்போ?
போனாங்க சார், போன கையோட எத்தனை பேர் திரும்பி வந்தாங்கிறது அதையும் பாருங்க.
அப்ப அது மாதிரி எல்லா இடத்துலயும் நடக்கும்ன்றேன்.
கடைசியில அதே வைகோவே எங்க வந்து ஐக்கியமானாரு சார்?
இப்ப நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்ப இன்னைக்கு வைகோ போனாரு, மாவட்ட செயலாளர்கள் பல பேர் அவர் பின்னாடி போனாங்க. இன்னைக்கு என்னுடைய பிறவி பயனே வந்து ஸ்டாலின் அவர்களை முதல்வர் ஆக்குறதா என்னுடைய பிறவி பயனேன்னு வந்து அவங்க உட்காந்து கடைசி இன்னைக்கு வந்து அவருக்கு எம்பி பொசிஷனை எடுத்துட்டு அல்வா தானே கொடுத்து உட்கார வச்சிருக்கீங்க. இப்போ
ஏங்க அவர் பையனுக்கு நாடாளுமன்றம், திருச்சி நாடாளுமன்றம் கொடுத்துருக்க, அதெல்லாம் உங்களுக்கு கணக்குல வராதா?
இல்ல நான் கேட்கறது வந்து ராஜ்யசபா சீட்டு, அது வந்து நீங்க கூட்டணியில இருக்கும்போது ஒரு சீட்டு.
கேளுங்க. ராஜ்யசபா இந்த பாருங்க,
இப்ப இன்னைக்கு வைகோ அவ்வளவு தூரம் வந்து ஒரு போராடின மனுஷன் பாவம். இன்னைக்கு Tamilnadu வந்து கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கையா நடந்த ஆள்ல வந்து வைகோ தான். எண்ணற்ற மக்கள் நல போராட்டங்கள், மக்கள் போராட்டங்களுக்காக ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு மேல சிறை சென்ற ஒரு ஆளு. அப்பேற்பட்ட ஆள் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து முன்னுக்கு கட்சியில வந்து அவரை முன்னிலைப்படுத்துறாங்க, தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியே போய் கட்சி ஆரம்பிக்கிறது. கடைசியில் அவரே என்ன பண்றாரு, வந்து சரணாகதி அடைஞ்சு இந்த இதே ஸ்டாலினை தான் முதல்வர் ஆக்காம என்னோட உயிர் போகாதுன்னு இங்க உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப கடைசியில் அவருக்கு நல்ல இது வந்து வைகோ அவர்களுக்கு நடத்தப்பட வேண்டிய பாடம் தான். இதுல நான் திமுக மேல குற்றம் சொல்லல. அவங்க வந்து இன்னைக்கு கரெக்டா அல்வா கொடுத்து உட்கார வச்சிட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்ண முடியும் வைகோனால? ஒண்ணும் பண்ண முடியாது.
ரெண்டாவதுங்க, அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்கலன்னு சொல்றீங்க, வயது ஆயிடுச்சுங்க. 85 வயசுக்கு உள்ள ஒருத்தர் அரசியல்கள் அவர் நான் பார்லிமெண்ட்ல போய் பழைய மாதிரி இப்போ ஏங்க கனிமொழி மன்னிப்புகள் மன்னிப்புகள் கனிமொழிகிட்ட மன்னிப்புகள்னு பேசுறாரு, சம்பந்தம் எல்லாம் பேசுறாரு.
அப்ப இனிமேல் அவர் வந்து அரசியலுக்கு லாக்கி இல்லைன்றீங்களா? சரி இருங்க, இப்ப ஸ்டாலின் ஐயா இப்ப இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதாவது இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா வந்து பேப்பரை வச்சுட்டு தான் படிக்கிறாரு, அதே மாதிரி வந்து சுதந்திர தினத்தை வந்து தவறான தேதியை சொல்றாரு, இந்த மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா மேலே இருக்குல்ல.
ம்.
சார் இங்க பாருங்க சார், இது எங்க கட்சிங்க, இது எங்க கட்சி.
அது ஏதோ பேசும்போது ஸ்லிப் ஆஃப் the டங்க்ல வர்றது, அது ஸ்லிப் ஆஃப் the டங்க்ல யாரா இருந்தாலும் வர்றது. அப்படி பார்த்தா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வந்து முதல்வர் பதவிக்கு வந்து சரியானவர் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இங்க பாருங்க,
அப்ப ஏன் வந்து நீங்க வைகோக்கு வைக்கிற அதே ஸ்டாண்டர்டை வந்து ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்க மாட்டேங்கிறீங்க?
அது வைகோவுக்கு 85 வயசு ஆகுது, இவருக்கு 72 வயசு ஆகுது. 72க்கு 85க்கு வித்தியாசம் இல்லையா? ரெண்டாவது இது எங்க கட்சிங்க, எங்க கட்சி, நாங்க யாருக்கு வேணா நாங்க நிப்பாட்டுவோம்.
நீங்க எதா இருந்தாலும் எங்க கட்சி எங்க கட்சி எங்க கட்சின்னா அப்புறம்
ஆமாங்க, இது மக்களுக்கான கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இன்றைக்கு யார் திராவிட மக்களுக்கான கட்சி, திராவிட மக்களுக்கான கட்சி, திராவிடர் முன்னேற்ற கழகத்துக்கான கட்சி, புரிஞ்சுக்கோங்க.
எந்த மக்களுக்கான கட்சி? சரி, அப்படி இருக்கிற போது இன்னைக்கு இப்ப இந்த வந்து கமலஹாசனுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
ஆமாய்யா.
இன்னைக்கு கன்னடம் தமிழ்னு சொல்லிட்டு அந்த கர்நாடகத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து சித்தராமையா சொல்றாரு, கன்னடத்துக்கு வந்து எவ்வளவு பெரிய பாரம்பரியம் இருக்கு தெரியுமா, என்ன தெரியும் உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தமிழ்ல இருந்து பிறந்த மொழி கன்னடங்கிறத ஏற்க மறுக்கிறார். ஒரு முதலமைச்சர் பேசுறார். இன்னைக்கு வரைக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து எதையாவது இதை பத்தி பேசியிருக்காரா?
மத்திய அரசாங்கத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரும்போது மட்டும் உடனே தமிழ் நலம் காக்கிறவராட்டம் வந்து தமிழ் தமிழ் தூக்கி பிடிப்பீங்க. ஒரு பட்ஜெட்ல வரும்போது ருபி சிம்பலை தூக்கிட்டு ரூன் அப்ப போட்டு தமிழ் பற்ற காமிக்கிறவரு இன்னைக்கு சித்தராமையா வந்து நெத்தி அடி அடிக்கிறாரு. இல்ல எங்களுக்கு தமிழ்ல இருந்து பிறந்த மொழி இல்ல கன்னடம்னு சொல்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு முதலமைச்சர் பேசுறாரு, அண்டை மாநிலத்து முதலமைச்சர். தமிழக முதலமைச்சர் ஏதாவது பேசியிருக்காரா? நாங்க தமிழுக்கு உண்டானவர்கள், தமிழ் மாநிலத்துக்கு உண்டானவர்கள், நாங்க தான் வந்து தமிழ் மொழியை வந்து போற்றி காப்பாத்துறோம்னு எவ்வளவு டைலாக் விடுறீங்க. இன்னைக்கு எங்க போனீங்க? இவ்வளவு நாள் எங்க போயிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. கோர்ட் வந்து கேக்குது, கமலஹாசன் மன்னிப்பு கேட்டுருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்குமே கோர்ட் ஒரு கேக்குது. அப்ப இதையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா தமிழக மக்கள்? அப்ப யாருக்கான மக்கள் நீங்க இந்த திமுக?